அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஏக்கருக்கான சைட்டு பார்க்க போகிறோம். 3 ஏக்கர் சைட்டு பார்த்துன்னு தான் இருக்கீங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எந்த ஒரு கல் கில்லு இல்லாமல் நல்லா அருமையான சைட்டுங்க. நம்மளுக்கு விவசாயம் பண்ணியிருக்கு பாருங்கள். அந்த மேலே இருக்கிறது கூட நம்ம சைட்டில் தாங்க வருது. இந்த பச்சை பசேல்னு இருக்கிற எல்லாமே நம்ம சைட்டில் தாங்க வருது. விவசாயம் பண்ணியிருக்காங்க, நடவு நட்டுருக்காங்க. பாருங்கள், சைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் இந்த ட்ரை லேண்டு வருதுங்க. இந்த ட்ரை லேண்டு வருது. அதுக்கப்புறம் இந்த லேண்டு வருது. நல்லா ஒரு சதுரமாக வந்து நம்மளுக்கு வந்து 3 ஏக்கர் கிடச்சிதுங்க. ஊரை ஒட்டினாப்பில் பாருங்கள், வீடுங்களாம் இருக்குங்களா? ஊர் ஒட்டினாப்பிலே ஒரு 3 ஏக்கர் நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அது இடத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல மாமரம் இருக்குங்க. நிறையா பெரிய நிழல் தரக்கூடிய நல்ல மாமரம், நல்லா அருமையாக மாங்காலாம் இருக்குது, இருந்திருக்கு. இப்போ 1 2 அங்கங்கே தெரியுது. இப்போ அதுக்கான கிணறு பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த 3 ஏக்கருக்கான கிணறு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக கிணறு தாண்டியே வந்துட்டோம். கிணறு பாருங்கள், தண்ணி பாருங்கள், மேலேயே இருக்குது. கிணறு நல்லா அருமையான கிணறுங்க. இப்போ அது வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ சர்வீஸுங்க. சர்வீஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ சர்வீஸ் தான். கிணறு வந்து பார்த்தோன்னா 10 கஜத்தில் தண்ணி வெட்டியிருக்காங்க. அதனால் எப்போவுமே ஊற்று நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. அதனால் தண்ணி மேலேயே தான் இருக்கும். நம்மளோட வழி பார்க்கலாம். இந்த 3 ஏக்கருக்கான வழி வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து வழி பார்க்க போகிறோங்க. வழி வந்து பார்த்தோன்னா இந்த 3 ஏக்கருக்கு தனியாக விட்டுருக்காங்க. அந்த லேண்டை மட்டும் நம்மளுக்கு ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 15 அடி இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுலேருந்து இந்த பக்கம் போகுது வழி. தார் ரோட்டுக்கும் நம்மளுக்கும் ஒரு 150 அடி, 100 அடி தான் இருக்கும். இது ஃபுல்லாக போகிறது ஃபுல்லாக வழிங்க. பட்டா லேண்டு, பொது வழியில் இது வேறு பட்டா லேண்டு. அவர் வந்து ஒதுக்கி நம்மளுக்கு கொடுத்துட்றாருங்க. நல்லா சூப்பரான சைட்டுங்க. இந்த பைக் வந்துருக்கு பார்த்தீங்களா? அது அப்படியே பாருங்கள், மேலே தார் ரோடு. அது பக்கத்துலேயே பார்த்தோன்னா இது வந்து அங்கே இருக்கிற வீடுங்களுக்கு கைனிங்களுக்கு போகிற வழி. இது வந்து பட்டா லேண்டு. பட்டாவில் அவர் ஒதுக்கி கொடுக்குற வழி இந்த 3 ஏக்கருக்கு. அப்படியே தார் ரோடு பார்க்குறீங்க.
இதாங்க அந்த வழி. இது வந்து தார் ரோடு. தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வர அந்த கழனிக்கு போகுது. இந்த தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அது ஓரமாக வந்து 15 அடி அகலம் கொண்ட அந்த 3 ஏக்கருக்கு வழி வந்து பட்டா வழியாக ஒதுக்கி கொடுக்குறாங்க. தார் ரோட்லேருந்து நல்லா சூப்பர் சைட்டுங்க. சைட்டில் எந்த ஒரு குறையும் இல்லை. சிறப்பான சைட்டு, 3 ஏக்கர், நல்ல விலைக்கு தான் தராங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.